இந்த வாட்டி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோங்க. அது என்னன்னா மனிதர்கள் பத்தி. உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அவ்வளையே ஒரே வீட்டுல ஒரே தாய் வயித்துல பிறந்த ரெண்டு பசங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ஆயிருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிங்க ஆயிருந்தாலும் சரி. அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, என்ன வித்தியாசம்ன்றது காட்டுது அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, அவங்க பிறந்த ராசி மிக முக்கியமானது. பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ஒரு மனிதர் பிறந்த ராசி என்றது தான் நடந்துக்கிற விதத்தையும் தன்னோட இன்ஸ்பிரேஷன்ஸையும் தன்னோட ஹேபிட்ஸையும் அப்படியே தன்னோட உணர்வுகளை வந்து முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனக்காரகன். அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில இருந்தா அதுதான் உங்களோட ராசி ஆகும். நிறைய பேரு வந்து என்னன்னா ஒரு குழப்பத்தை இருப்பாங்க. என்னன்னா பிறந்த தேதி தெரியும், பட் ராசி தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிறந்த தேதிப்படி வந்து சாஃப்ட்வேர் அடிச்சு பார்த்தா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா சந்திரன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் உங்க ராசி. சந்திரன் வந்து மனக்காரகன் ஆயிருந்ததுனால சந்திரனோட சந்திரன் எந்த ராசியில இருந்தா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அந்தந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான தன்மைகளும் குணாதிசயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ கன்னி ராசிக்காரங்களோட குணாதிசயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. கன்னி ராசின்னு பாத்தீங்கன்னா ராசி சக்கரத்துல ஆறாம் ராசி கன்னி ராசிங்க. கன்னி ராசிக்காரங்கன்னு பாத்தீங்கன்னா எப்படி இவங்க வந்து நல்லவங்க தாங்க, நல்லவங்க. ஆனா பிராக்டிக்கலான நல்லவன் சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரிஷப ராசிக்காரங்க கடக ராசிக்காரங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துட்டு இருப்பாங்க, அன்பு கொடுத்துட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். இவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா யாருக்கு ஹெல்ப் பண்ணணும் யாருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் ஹெல்ப் பண்ணுவாங்க கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப பிராக்டிக்கல் பர்சன்ஸுங்க இவங்க, ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்ட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கன்னி ராசிக்காரங்க வந்து அவங்க ஒரு தங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்கன்னா சும்மாவே வந்து ஹார்ட்டுக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து ஒரு பழமொழி இருக்குது ஹிந்தியில, அது நான் தமிழ்ல சொல்றேன். என்னன்னா, இது அன்பால வந்து வயிறு நிறையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து இவங்க ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க கன்னி ராசி க பெண்கள்ல வந்து சிலரை பாருங்க, கொஞ்சம் பெரிய செலிபிரிட்டிஸே கல்யாணம் பண்ணவங்களா இருப்பாங்க. ஏஜ் வந்து அவங்கள விட நிறைய டிஃபரன்ஸ் இருக்கிறவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. எதுக்குன்னா கன்னி ராசி பெண்கள் வந்து பொதுவாவே பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் ஒருத்தங்க வந்து ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்கன்னா நிறைய மேத்து கால்குலேஷன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா கன்னி ராசின்னு பாத்தீங்கன்னாலே ஆறாம் இடம், ஆறாம் இடம் என்ன, கடனுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அது வந்து அப்படியே டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம், ப்ராப்ளம் சால்விங். சோ அதனால எனலைட்டிக்கல் ஸ்கில்ஸ்ன்றது பொதுவாவே கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஒருத்தங்க வந்து லவ் பண்றேன்னு சொல்லிட்டு சொன்னா டைரக்டா வந்து உன் மூஞ்சில உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஆனா மனசுல அதுதான் வச்சுப்பாங்க, நான் உன்னை அப்படி பார்க்கவே இல்லை ப்ரோ சொல்லிட்டு அங்கதான் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே ஒரு பணக்காரங்களா இருக்காங்க, ஃபேமிலி எல்லாமே ஃபேமிலி பிசினஸ் பாத்துட்டு இருக்காங்க, ஃபேமிலி பிசினஸ் வந்து ஒரு மூணு தலைமுறையா வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பர்சன் ப்ரப்போஸ் பண்ணா அந்த டைம்ல மேபி அவங்களுக்கு வந்து பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, அது வேற விஷயம். ஓகே, அவங்க வந்து யோசிப்பாங்க, உடனே வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க, யோசிச்சு சொல்லுவாங்க, ஓகேங்க யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து இதெல்லாம் நைட்டு நினைச்சிட்டு ஓகே ஃபேமிலி செட்டில்டு, பையன் செட்டில்டு, ஓகே நம்ம கேஸ்டா ஓகே, பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா ஓகே, சொசைட்டில இந்த மேரேஜ் மூலமா வந்து எனக்கு சொசைட்டில ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுதா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவ இன்னொரு விஷயம், அவர் வந்து சும்மா பணக்காரன்ற திமிர்ல வந்து பிளிட் பண்றாரா இல்ல ஹானஸ்டா என்கிட்ட லவ் சொல்றாரா அன்றது கூட பாத்துக்கிட்டு தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு என்னன்னா கன்னிராசி பெண்களா இருந்தாலும் கன்னிராசி ஆண்களா இருந்தாலும் வந்து கொஞ்சம் கால்குலேட்டடா இருப்பாங்க. பட் இருந்தாலும் நல்லவங்க. எந்த வகையில நல்லவங்கன்னு நான் சொல்றேன்னா, கன்னிராசியான்னு சொன்னாலே அது வந்து ப்ராப்ளம் ஸ்பேஸ் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பயந்துட வேண்டாம். ஏன்னா கன்னிராசி என்னோடது கன்னிராசி தான். கன்னிராசிக்காரங்களுக்கு என்னன்னா சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் கூட டீல் பண்ணிட்டு டீல் பண்ணிட்டு இவங்க இருக்கிற ப்ரொஃபஷனே ப்ராப்ளம்ஸ் கூட டீல் பண்ற ப்ரொஃபஷனா இருக்கும். வெரி குட் ப்ராப்ளம் சால்வர்ஸா இருப்பாங்கங்க. ஃபார் சப்போஸ் நான் ஆஸ்ட்ராலஜி சொல்லிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து நிறைய பேர் வருவாங்க ஆஸ்ட்ராலஜி கைடன்ஸ்க்காக. சோ நானும் ப்ராப்ளம்ஸ் கூட டீல் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு நீங்க கன்னிராசிக்கு காரங்க கிட்ட போங்க, அட்ரஸ் பண்ணிட்டு போங்க. அவங்க என்னன்னா அந்த ப்ராப்ளம் வந்து எதனால வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அது ரூட்டோட எடுத்துட்டு வந்து அந்த ரூட் காசோட கண்டுபிடிச்சிட்டு வந்து அவ ப்ராப்ளம் அசால்ட்டா சால்வ் பண்ணி விட்டுடுவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து கன்னி ராசிக்காரங்க, they are very best problem சால்வர்ஸுங்க. அதனால கன்னி ராசிக்காரங்களோட ப்ரொஃபஷன் சொன்னா டாக்டர்ஸ், the best doctors கன்னி ராசிக்காரங்களா இருப்பாங்க. The best bankers கன்னி ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. பேங்க் மேனேஜர் அந்த பொசிஷன்ல இருப்பாங்க. மோஸ்ட்லி இந்த கன்னி ராசில சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐஐஎம்ஸ்ல இருந்து போஸ்ட் கிராஜுவேட் ஆயிட்டு ஒரு பெரிய பெரிய பேங்க்ஸுக்கு வந்து ஜோனல் மேனேஜர்ஸ், எக்ஸிகியூட்டிவ் மேனேஜர்ஸ் வந்து கன்னி ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. சோ அப்படியே health care professional, health care industry ப்ரொஃபஷனல்ஸா இருப்பாங்க. அப்படியே இந்த லீகல் ப்ரொஃபஷனல்ஸ் நல்லா வாதாட முடியுங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு. அதுவும் கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அவங்க வந்து ஆர்குமெண்ட்டுக்குள்ள போக மாட்டாங்க. பட் ஆர்குமெண்ட் வந்துருச்சுன்னா they will win the argument. அதனாலதான் கன்னி ராசிக்காரங்கள்ல வந்து பெஸ்ட் லாயர்ஸ் இருப்பாங்கங்க. சோ ஏன்னா இவங்களை வந்து அதுவும் லீகல் அட்வைசர்ஸ் நல் நிறைய பேர் இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்கள. கன்னி ராசிக்காரங்கனால வந்து நல்ல அட்வைஸ்ன்றது பண்ண முடியும். கன்னி ராசிக்காரங்களோட அட்வைஸ் வந்து வாங்கினவங்க வந்து நல்ல உருப்படியா கூட விடுவாங்க. எதுக்கான்னா கன்னி ராசி ப்ராப்ளம் சால்விங் சைன். சோ அதனால பொதுவாவே அவங்களோட அட்வைஸ் வந்து தனக்கு சொந்தமா பலிக்காது, ஆனா அடுத்தவங்களுக்கு பலிக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஒரு கெட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹெல்ப்னு கேட்ட உடனே இவங்களும் வந்து கடகராசிக்காரங்க மாதிரி ஓடிடுவாங்க. கடகராசிக்காரங்களும் பெஸ்ட் தான். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு டிராமாட்டிக் ஃபார்ம்ல ஒரு கதை சொன்னா அவங்க மயங்கிடுவாங்க. இவங்க மயங்க மாட்டாங்க. ஆனா ஹெல்ப்னு சொல்லிட்டு எங்கிலிருந்து ஒரு ஒரு வார்த்தை கேட்டதுமே வந்து அந்த பக்கம் ஓடிட்டு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ற நேச்சர்ன்றது கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்குங்க. ஆனா பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பாத்திரம் பார்த்துதான் பிச்சை போடணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது கன்னி ராசிக்காரங்க வந்து ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே கன்னி ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எதா இருந்தாலும் ப்ராப்ளம் சால்விங் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்ஸ் நல்லா இருக்கும். பிசினஸ் அனலிஸ்ட்ஸ், பினான்சியல் அனலிஸ்ட்ஸ், அப்படியே அஸ்ட்ராலஜர்ஸ், நிறைய பேரு பாமிஸ்ட்ஸ் வந்து கன்னி ராசிக்காரங்களா இருப்பாங்க. எதுக்குன்னா இந்த ஹஸ்தம் நட்சத்திரம், ஹஸ்தம் பாத்தீங்கன்னால ஹேண்ட், ஹஸ்தம் நட்சத்திரம்ன்றது கன்னி ராசியில இருக்கும். அதனால நிறைய பேர் பாமிஸ்ட்ரி படிச்சவங்க, பாம் ரீடர்ஸ் வந்து கன்னி ராசியில காரங்க சக்சஸ் ஆனவங்க இருப்பாங்க. அஸ்ட்ராலஜர்ஸா சக்சஸ் ஆவாங்க. அப்படியே சினிமா துறைக்கு சார்ந்தவங்கள வந்து கன்னி ராசிக்காரங்க தான் அதிகமா இருப்பாங்க. எதுக்குன்னா இவங்கனால வந்து வரஸ்ட் டைம் பீரியட்ல கூட ஒரு பெஸ்ட் ஜோக் போட முடியுங்க. அவங்களோட நிலைமை நினைச்சே கூட பெஸ்ட் ஜோக் போடுவாங்க. எப்படிடா இவனால எல்லாம் இப்படி இருக்க முடியுது, இதே நம்மளா இருந்தா வந்து அமைதியா உட்கார்ந்துருப்போம், நொந்து போயிருப்போம்னு நினைப்போம். ஏன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் கூட டீல் பண்ணிட்டு டீல் பண்ணிட்டு அவங்களுக்கு அது பழகிடும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. இவங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்போ தன்னோட சொந்த வாழ்க்கையில ப்ராப்ளம் இருக்காது. எதிரைகள் எதிரைகள் நிறைய பேர் இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு, அது கொஞ்சம் பாத்துக்க வேண்டி இருக்கும். எப்போ அந்த எதிரைகள் தொல்லை ப்ராப்ளம் இருக்காதுன்னு பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் அடுத்தவங்களோட ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ணும்போது ப்ராப்ளம் சால்விங் செக்டார்ஸ் ஆனா ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி, அப்படியே வந்து இந்த banking industry, legal industry, astrology, அப்படியே இந்த நிறைய பேர் வந்து கன்னி ராசிக்காரங்களா சைக்கியாட்ரிஸ்ட் நிறைய பேர் சக்சஸ் ஆவாங்க. ஏன்னா இவங்கனால வந்து அடுத்தவங்களுக்கு கைடன்ஸ் நல்லா பண்ண முடியும். எத்தனை பேர் சொல்லியும் கேட்காதவங்க இவங்களோட பேச்சு கேட்பாங்க. அது அடங்காதவங்க கூட இவங்களுக்கு அடங்குவாங்க. ஏன்னா லாஜிக்கலா பேசுவாங்க. இவங்க லாஜிக்கல் பர்சன்ஸ். இவங்களுக்கு எல்லாம் வந்து எமோஷனல் பிடிக்காதுங்க, ரொம்ப லாஜிக்கலா இருப்பாங்க. அது சோ இவங்க சொல்ற லாஜிக்கு வந்து மத்தவங்க அது லாஜிக்கலா பேசுறதுனால யாருக்குமே அடங்காதவங்களை வந்து கன்னி ராசிக்காரங்கனால அடங்கி வைக்க முடியுங்க அவங்களோட லாஜிக்கல் திங்கிங்னால. இதுங்க கன்னி ராசிக்காரங்களோட பலன். அப்படியே கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த கடவுளை வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதர் புதன். அதனால நீங்க வந்து விநாயகரை வந்து கும்பிட்டா உங்களுக்கு நல்லது. புதன்கிழமை புதன்கிழமை வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு நெய் விளக்கு வைத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், ப்ராப்ளம்ஸ் இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு.